படைப்பின் ஒரு பகுதிக்கு நம் பார்வையை திருப்பி விடுவோம். ஒரு கரும்பு செடி என்ன ஒரு அதிசயம் செய்கிறது! இதற்கு சிறிது சேறு தேவைப்படுகிறது. மெல்லிய மென்மையான வேர்கள் வழியாக செல்லும் நீர், அதன் நீளம் சில சென்டிமீட்டர்கள் இல்லை, ஆனால் அவை தாவரத்தின் அருகிலுள்ள பகுதியை அடையும் முன் சர்க்கரையாக மாறுகிறது. எவ்வளவு நம்ப முடியாதது என்றாலும் நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவு உண்மையாக இந்த அதிசயத்திற்கு சாட்சியாக இருக்கிறோம். 1 மில்லியன் விஞ்ஞானிகள் இந்த சாதனையை 1 மில்லியன் ஆண்டுகளில் செய்ய முடியுமா? ஒரு எளிய அப்பாவி செடி இதை 1 மில்லியன் முறை செய்கிறது. நாம் அதை ஒரு தாவரம் என்று அழைக்கலாமா? இந்த உண்மையை சாதாரண செயல் என்று சொல்ல முடியுமா? இது பூமியில் எவராலும் செய்ய முடியாத ஒரு அசாதாரண செயல். நாம் நம் கண்களில் தினமும் பார்ப்பதால் அது அவ்வாறு இருப்பதாக தெரியவில்லை. ஒரு எளிய தாவரத்தை நடுத்தரமாக கொண்டு சேறு சர்க்கரையாக மாறும் இந்த அதிசயம் நடந்துள்ளது என்பதை நாம் மறுக்க முடியாது. அது சாத்தியமில்லை என்பதை நாம் சமமாக மறுக்க முடியாது. இப்போது நான் என் கண்களால் வசியம் செய்யப்பட்டால் இந்த சக்தியை நான் உறுதியாக உணர்கிறேன், பார்க்கிறேன், தொடுகிறேன் மற்றும் ஆச்சரியப்படுகிறேன். கடவுளா அல்லது படைப்பாளியா? நீங்கள் என்னை பொய்யர் என்று அழைக்கிறீர்களா? கடவுள் என்ற வார்த்தை கூட இந்த அதிசய சக்திக்கு முழு நீதியை வழங்க போதுமான வார்த்தை அல்ல என்பதை நீங்கள் ஆட்சேபிப்பீர்களா? இந்த சக்தியை, அதன் வெளிப்பாடுகளை நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். எல்லோரும் பார்த்திருக்கிறார்கள். கடவுளை கரும்பில் பார்த்தேன் என்று சொன்னால் நீங்கள் கவலைப்படுவீர்களா? நான் ஒரு படி மேலே சென்று கடவுள் சர்க்கரையாகிவிட்டார், கடவுள் சர்க்கரை என்று சொல்ல முடியுமா? இப்போது படைப்பாளி சிருஷ்டியாகிவிட்டான் என்று சொல்வது தவறா?